அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டில் வந்து ப்ரஷ் பிடிச்சி வாழ்நாள் முழுக்க நான் வந்து வரைஞ்சி தான் திருவேன்னு தொண்ணூத்தேழு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மகத்தான மனிதனை பாராட்டுக்குரிய நான் பெருமைப்படுகின்றேன் நான் ஒரு நல்ல எங்கள் ஷியாம் வந்து மன்னியம் செல்வம் தான் வந்திருக்காங்க நல்ல ஓவியம் தான் பட் ஆனால் பயந்தாங்கல்லே ஒரு ஏழு வருஷம் ஓவியம் பிடிச்சிட்டு ஓடி போயிட்டேன் மொழி போட்டு நடிக்கணும் அதனால தான் இந்த விழாவை நடக்குது அறையும் ஞாயிற்று வச்சுக்கணும் நீங்க அதனால மாயா அவர்களை பத்தி இவ்வளோ சும்மா ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ப பத்து வரி மட்டும் படிச்சிடுறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல திருநெல்வேலியில் பிறந்தவர் இப்போ அவருக்கு தொண்ணூற்றி ஏழு வயசு ஆகுது என்னன்னா மூணு வருஷம் தான் நூறு தொடர் இருக்குது நூறு தொற்றுவார் நம்மளை வயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சொந்த பெயர் மகாதேவன் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அப்பா வந்து சர்வதாக வேலை பார்த்ததுனால அடிக்கடி ஊர் மாற்றிகிட்டே இருந்திருக்காங்க அதனால் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம்னு பல ஊருக்கு மாறும்போது ஸ்கூலு மாறி மாறி பல ஸ்கூலில் அவர் படிக்க வேண்டி வந்துச்சு சின்ன வயசுலேயே படம் வரையில் அவருக்கு ஆர்வம் வந்திருக்குது இப்போ சினிமா போஸ்டர் படங்களை பிரிண்ட் செய்யறதுக்கு மெட்டல் என்கிரேவிங்னு ஒரு சிஸ்டம் அது அந்த ஓவியம் ஆர்வம் வந்துச்சு பள்ளிக்கூடத்துல வந்து ஸ்டூடெண்ட்ஸும் மாதிரி ரெக்கார்டு நோட்ல படம் போடுறதுனா ரொம்ப கஷ்டம் இப்போ வந்து முதுகுத்தண்டு படமெல்லாம் ஈஸியாக வரைய முடியாது இவருக்கு வந்து அந்த மாதிரி நிறைய பேருக்கு படம் வரைஞ்சி கொடுத்து காலனா அறையனா சாக்லேட்டு அந்த காலம் சாக்லேட் வேற பப்பரம் மட்டும் வாங்கி கொடுத்துருப்பாங்க ஒருவருக்கு நான் வந்து அதே மாதிரி முதுகு தண்டு என் எல்லாம் வரைஞ்சி கொடுத்து நானும் அந்த மாதிரி லேப் போர்டுலாம் வாங்கியிருக்கேன் அந்த மாதிரி ஸ்கூல்ல இவர் பண்ணியிருக்காரு எஸ்எஸ்எல்சி தேர்வில் இவர் அவுட்டு நான் தாண்டி வந்துட்டேன் மெட்ராஸ் வந்து ஏழாண்டு ஓவியம் பிடிச்சேன் தோல்வி தான் பிக்சர் போஸ்ட்னு ஒரு சினிமா பத்திரிக்கையில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்குது அதுக்கப்புறம் வீக்லி மேகசின் போய் ஆண்ட உடனே குமுதத்தில் பல ஆண்டுகள் ஓவியதாக பணியாற்றார் அதுக்கப்புறம் ஃப்ரீலான்ஸர் ஆகிட்டார் ஆகிட்டு குமுதம் எல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மையா வந்து தொடருது நாங்கள் அதெல்லாம் தெரியாது தெரியாதுல தொடர் வந்து அவங்க ஒரு முப்பது நாற்பது வாரம் இருந்தாங்க அந்த தொடருக்கு மாயா அவர்கள் ஓவியம் வரைஞ்சனால ஜெயலலிதாவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உங்க ஓவியங்கள் ரொம்ப பலமா அம்மாமே பாராட்டி சொன்னாங்க ஒரு கட்டத்தில் கிளைமேக்ஸ் இருக்கு இப்படியே உத்து பார்த்து படம் வந்து இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள டோட்டலா பிளைண்ட் ஆகிட போறீங்க ஒரு கண்பாட போயிட போகுதுன்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க நாலு பொண்ணுங்க ஒரு பையன் மருமக்கு மறுபேரம் அழுகிறாங்க இனிமே படமா உயிரோட இருந்தா போதும் படம் வரையா சொல்லிட்டு பத்து ஆண்டுகள் கையை கட்டி போட்டாங்க அவனுக்கு அதுக்கு இப்போ பத்து ஆண்டுகள் எல்லா பார்த்துக்கையும் தவறு கொடுத்து நான் வரைய முடியாம இருக்க மன்னிச்சேன்னு சொல்லி அதுக்கப்புறமே சும்மா இருக்கல எழுபத்தி ரெண்டு வயசுல பழையபடி மாயா வெட்டிங் கார்டு டிசைன்

இப்போ மாயா வெட்டிங் கார்டிஷன் ஓப்பன் பண்ணி அது எல்லாம் வரும் அது என்ன பண்றாருன்னா பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு பல்லக்கலை வர மாதிரி படம் வரைவார் அதுக்கப்புறம் வரைவாரு குதையில வர்ற மாப்பிள்ள வந்து பல்லக்கல பொண்ணை கீழே கை கொடுத்து உள்ள கூட்டி போற மாதிரி அந்த ஒரு கல்யாணத்துக்கு என்னென்ன சடங்கு நடக்கும் சடங்குல போராமே அந்த வெட்டிங் கார்டு பார்த்தாரு எல்லா படங்களையும் ஒரு வாங்கி கொடுப்பாரு அந்த மாதிரி பண்ணுறாரு இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொரோனா தாக்கம் வந்து அதுக்கப்புறம் பனி வருது தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் யூஸ் பண்ணி நிறைய படம் கண்ணங்கள்லாம் வந்துக்கா அதுக்கு இவங்க பக்கத்துல போய் இப்போ தான் அந்த ப்ரே பண்ண வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களாமா இப்போ எனக்கு எப்படி எந்த அம்மா இருக்கும் அந்த மாதிரி தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான் கற்பனை பண்ணிப்பாங்க மூணு வருஷம் தான் அம்மா போயிருக்காங்க இதை விட புண்ணியம் உலகத்துக்கு எதுவுமே கிடையாது நீங்கள் எல்லாம் சின்ன வயசு ஆளுகளாக இருக்கிறீங்க மனைவி போனால் தான் உங்களுக்கு அரசு தெரியும் தாயோடு அறுசுவை போவோம் தந்தையோடு கல்வி போவோம் செய்யோடு தாம் பெற்ற செல்வம் போவோம் ஆய வாழ் போம் போவோம் உடம்புறப்போடு தோல்வழி போவோம் பொற்றா தாலியோடு எவையும் போகட்டாங்க பொண்டாட்டி போன சகலம் போயிடும் அது போய் தொண்ணூத்தி நாலு வயசுக்கு புண்ணியவான் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான் இருந்தாலும் மகனும் மருமக மாறு பேரம் பேத்திங்களும் நல்லா கவனிச்சுக்கிறாங்க இப்போ வயசு ஒரு தொண்ணூத்தி இந்த வயசுலையும் சொல்லாரு எனக்கு கண்ணு நல்லா தெரியுது இப்போ ஒரு படம் வரையவேன் சொல்லாரு இந்த மாதிரி நாள் நூறு ஆண்டு கொண்டாட முடியும் இந்த மகத்தான மனிதனை ஓவிய பீசுமுறை கௌரவிப்பதிலே நாங்களும் என் குடும்பமும் சந்தோஷப்படுகிறது நன்றி வணக்கம்

அவன் வயசுல ஆயர் ஏதோ ஆண்ட க இந்த குடும்பம் வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு நான் எல்லாம் இவங்களை போரில் நல்லா வார்த்தை சொல்ல முடிய ஆண்டவன் என்னை வந்து வெச்சத்தனால நான் வந்து இந்த மேடையில் இருக்கேன் ஏன்னா லைஃப்பில் நம்ம செய்கிற வேலையை ஒழுங்காக செய்தே போகிறோம் வேறு ஒன்றும் வேண்டாம் எதுவும் எல்லாம் தன்னால் வரும் ஆனால் எதுக்கு ஆசைப்படாமல் இருக்கிறது தான் நம்மளுடைய வேலை நம்ம வேலை ஒன்று நம்ம காண்டவம் கொடுத்து வரோம் அதை நம்ம ஒழுங்காக செய்தோம்னா எல்லாம் நல்லா கிடைக்கும் இது இவ்வளோ தூரம் நான் என் பையன் எல்லோரும் ஒரே குடும்பமாக இருக்கும் எல்லாம் நல்லா எதிர்பார்த்ததே கிடையாது எது ஆண்டவனாக பார்த்து நாங்கள் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கோங்கிறதுனால கொடுத்ததுன்னு நினைக்கிறேன் நான் All right, good.